ஹலோ வியூஸ், இப்போ உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னு நினச்சிங்கன்னா, பாருங்கள், இருட்டாக இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் கிரகணத்தப்பம் எப்படி உங்களுக்கு உலக்க. கிட்டத்தட்ட நான் இந்த லைவ் வந்து இப்போ ஒரு மணி ஆகிட்டா, ஒரு மணிக்கு மேலேயே ஆயிட்டு. ஆனால் இதை நாங்கள் வ நிப்பாட்ட வைக்கும்போது மணி பத்தஞ்சு, டக்குன்னு நின்றுது. பாருங்கள், அப்படியே நிற்கிது பாருங்கள். அப்படியே நான் ஆட்டுறேன், அப்படி திரும்ப வச்சா அப்படியே நிற்கும், அப்படியே நிற்கிது. ஒரு அதிசயமான ஒன்று. உலக்க எப்படி நிற்கிதுன்னு பாருங்க. ப்ளீஸ் இதை பார்த்துக்கோங்க, ஒரு அதிசயம். நம்ம வந்து கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, முன்னாலெல்லாம் கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, உலக்க நிற்கும், கிரகணம் பிடிக்கும்போது உலக்க நிற்கும், உலக்க நிற்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வச்சு பார்த்தாச்சு, சன் தெரியவே இல்லை. வெறும் கண்ணில் பார்க்கலான்னு சொன்னாங்க, ஆனால் சன் தெரியவே இல்லை. ஆனால் சன் தெரியல என்னென்ன உலக்க நிற்கிறது தெரியுதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், உலக்க எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். தெரியுதா? உலக்க கிரகணத்தப்போ எப்படி உலக்க நிற்கிதுன்னு பாருங்கள். சூப்பரா, எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் உலக்க நிற்கிது பாருங்க.
எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் கிரகணம் பிடிக்கும்போது உலக்க நிற்கிது. நீங்கள் எல்லாரும் கிராமங்களில் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இதை லைவில் பாருங்கள். கிட்டத்தட்ட நான் இதை வைக்கும்போது பத்தஞ்சு, ஆனால் இப்போவும் வந்து லைவ் போடும்போது ஒரு ஆட்டை ஆட்டிட்டு வச்சுன்னு பார்த்துங்க, அப்படியே நிற்கிது. திரும்பவும் அப்படியே நிற்கிது. பாருங்கள், என் உள்ள எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இருட்டாக என்னால் இதை அசைக்க முடியல. இல்லைன்னா நாங்கள் நடுவில் இந்த வெளிச்சத்தில் வச்சு கூட பார்த்துருப்போம். ஆனால் அசைக்க முடியல. இந்த உலக்கையை பாருங்கள், உரலை பாருங்கள், தெரியுதா? இருட்டாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? சில பேர் வந்து சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் லைவில் பார்க்குறீங்க. கிரகணத்தப்போ நீங்கள் லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே பார்த்து பாருங்கள், உள்ள எதுவுமே இல்லை. இன்னொரு செல்லை வச்சு வேணால் நான் உங்களுக்கு டார்ச் அடித்து வேணால் காட்டவா? லைவில் சொல்லுங்கள், கட்டாயம் காட்டுறேன். உங்களுக்கு சரியாக தெரியலன்னா சொல்லுங்கள், இன்னொரு செல்லை வச்சு டார்ச் அடித்து வேணால் காட்டுறேன். எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? கிரகணம் வந்து பிடிக்கிறத இந்த வட்டம் இந்தியாவில் நேரடியாகவே கண்ணில் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேக கூட்டங்கள் மறைச்சி இன்றைக்கி எங்களுக்கு கிரகணமே தெரிய மாட்டேங்குது. பத்து அஞ்சுக்கு உலக்கையை அப்படி நிப்பாட்டணும். எங்கள் எல்லாம் சேர்ந்து ஐயோ ஒரே சந்தோஷம் பார்த்துக்கோங்க. உலக்கையை நிப்பாட்டணும். அந்த உலக்கை இன்னும் கொஞ்சம் கூட அசைவு இல்லாமல் அப்படியே நிற்கிது. உங்களுக்கு வேணும்னா இந்த அசைச்சு வேணாலும் காட்டுறோம். இந்தா இங்கே பாருங்கள், அசைச்சு வேணாலும் காட்டுறோம். திரும்ப அப்படியே நிப்பாட்டினோம்னா நிற்கும். இங்கே பாருங்கள், திரும்ப நிப்பாட்ட சொன்னால் நிற்கும். அப்புறம் அன்னைக்கு உடனே நின்றுச்சு. கிரகணம் விடுற நேரமா ஆ நின்றுச்சு பாருங்கள். எப்போ இருந்து ப பத்தஞ்சுக்கு நிப்பாட்டினது. இப்போ உங்களுக்காக அசைச்சு கூட காட்டியாச்சு.
அப்படியே அசைச்ச அசைச்ச விட்டும் திரும்பவும் அந்த கிரகணப்பம் நிற்குது. காலையிலேருந்து இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? காலையிலேருந்து இதை ட்ரை பண்ணணும், நிற்குமா நிற்குமா நிற்குமான்னு நிற்கவே இல்லை. சரி, நம்ம கிரகணம் பிடிக்கும்போது பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து அஞ்சுக்கு நாங்கள் ஒரு மறந்துட்டோம். அது கொஞ்சம் நேரம் மறந்துட்டோம். ஐயோ, ஏன்னா பத்து ஐம்பத்தி நாலுக்கு கிரகணம் பிடிக்குதுன்னு சொன்னாங்க. சாரி, ஒம்பது ஆமாம் நாற்பத்தி நாலுக்கு. நாங்கள் அந்நேரம் மறந்துட்டோம். திரும்ப பத்து அஞ்சுக்கு நினைவு வந்து வச்சு பார்த்தோம், டக்குன்னு நின்றுச்சு. அப்படி நின் ஏன்னா காலையிலேருந்து ட்ரை பண்ணது நிற்கவே இல்லை. நான் இப்போ பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு. சூப்பர்னு எழுதியிருந்தாங்க கலை. ரொம்ப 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 thanks. எப்படி நிற்குன்னு பாருங்க. இதை வந்து கிராமங்களில் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ தான் நீங்கள் லைவில் பார்க்குறீங்க. இதை லைவில் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். உண்மைக்கே நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா எனக்கு லைக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், உங்களுக்காக மேலே இருந்து கூட கட்டுறேன் பாருங்கள். தெரியுதா? எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல். இது என்னது கருப்பாக இருக்குது? ஒன்றும் இல்லை. தொட்டாலும் அசைய மாட்டேங்குங்க. அவ்வளோ டைட்டாக அது வாட்டில் நிற்கிது. ஒன்றும் லேசாக தொட்டாலும் விழுந்துரும்ல. கையை காலையிலலாம் கையவே எடுக்க முடியல. டபக்கு டபக்குன்னு சாஞ்சிக்கிட்டே இருந்தது. உண்மையை சொல்லுங்கள், நான் இப்போ தான் பார்க்குறேங்கிறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். பாருங்கள், உலக்கை நிற்கும் தருணம். கிரகணப்போ உலக்கை நிற்கிது. பார்த்தீங்களா? கிரகணத்தப்போ உலக்கை நிற்கிறத பார்த்தீங்கள எப்படி நிற்கிதுன்னு? நீங்கள் அவங்க கிராமங்களில் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ தான் நீங்கள் லைவில் பார்க்குறீங்க இல்லையா? Hi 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 சகோதரின்னு எழுதியிருக்கீங்க. நீங்கள் எப்படி சகோதரியை பார்த்துருக்கிறீங்க சொல்லுங்கள். ஏற்கனவே இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் நிப்பாட்டி உங்கள் ஊரில் இதே மாதிரி பார்த்துருக்கீங்களா? கிரகணத்தப்பம் உரலுக்குள் உலக்கை நிற்பது பார்த்துருக்கீங்களா?
எப்படி எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? ஒரு நானும் போய் உலக்கையை நிப்பாட்டிட்டு போய் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து திரும்ப பார்த்தேன், உலக்கை அப்படியே தான் நிற்கிது. சரி, என்ன ஒரு லைவ் போட்டுருவோம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணினேன். உலக்கை இன்னும் அப்படியே நிற்கிது. ஒரு லைக் எனக்கு, நான் உலக்கையை நிப்பாட்டிட்டு நீங்கள் எனக்கு ஒரு லைக் நிப்பாட்டிடுங்க பார்ப்போம். ஒரு லைக் போடுங்க பார்க்குறவங்க, அவங்களுக்கு அப்பப்போ உலக்கை எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். மழை மேகமாக இருக்குது. நானும் மூவை பார்க்கணுன்னு பார்க்குறேன், பார்க்க முடியல. வேறு சேனலிலும் உங்களை பார்த்திருக்கிறேன். ஆமாம், பார்த்துருப்பீங்க. ரெண்டு சேனல் இருக்குது, மூலிகை அரசி, பிஎஸ்ஆர் ஃபேமிலி, ரெண்டு சேனல் இருக்குது. ரெண்டையும் பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப thanks ராஜா, ரொம்ப ரொம்ப thanks ராஜா. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஆமாம், மூலிகை அரசி எங்கள் என்னுடைய சேனல் தான், பார்த்துருக்கீங்களா? அதில் இப்போது போட்டிருப்பேன். பத்தரைக்கே நிப்பாட்டினதுமே ஒரு ஷார்ட் போட்டிருப்பேன். ரெண்டு சேனல்லையுமே போட்டிருக்கேன். துபாயிலிருந்து பார்த்தீங்களா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிரகணத்தப்பம் உலக்கை உரலில் நிப் நிப்பாட்டினா நிற்குங்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா ராஜா? ஓ, இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நெகட்டிவ் எந்த ஊர்? வாங்க, ஒ எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். இல்லையேம்மா. ம், இன்னைக்கு லைவில் பார்த்துக்கோங்க. ஓ, உங்களுக்கு கன்னியாகுமரியா? உங்கள் கன்னியாகுமரி லேங் ஸ்லாங் நான் ரொம்ப பிடிக்கும். நான் அது ஒரு வித்தியாசமாக பேசுவாங்க, நல்லாயிருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலக்கை நிற்கிது பாருங்கள், எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். பத்தஞ்சுக்கு இது இதை நிப்பாட்டினோம். நிப்பாட்டினா இன்னி வரைக்கும் அது வாட்டில் நிற்கிது. அது ரொம்ப நான் சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கேன், நிப்பாட்டணும் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த உலக்கை இதெல்லாம் இல்லையா. இப்போவும் சரி, நாங்கள் வீட்டில் அடிக்கடி பேசுவோம், அதை நிப்பாட்டல. ரெண்டு நாளாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கிரகணம் பிடிக்கும்போது எப்படியாவது இன்றைக்கி நிப்பாட்டி பார்த்துடணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் காலையில் ட்ரை பண்ணி பார்த்தோம். எப்போ காலையில் ஒரு அரை மணி நேரம் ட்ரை பண்ணி பார்த்தா நிற்கவே இல்லை. சரி, இது நிற்கவே மாட்டேங்கி, இன்னைக்கு கிரகணத்தப்போ நிற்கிதான்னு டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து அஞ்சுக்கு டக்குன்னு இப்படி வச்சதும் டப்புன்னு அப்படியே நிற்கிது. என்னமோ அதாவது காந் இரும்போட காந்த ஒட்டுற மாதிரி டப்புன்னு நின்றுச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதைத்தான் நீங்கள் இப்போ லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்கள். மூன்றாவது விருப்பப்பதிவு. ரொம்ப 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 மகிழ்ச்சி. மூணாவது லைக் போட்டீங்க. மூன்றாவது விருப்பப்பதிவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் இதை வந்து இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு லைவில் யாரும் வரலை, என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து இப்போ இந்த கிரகணத்தை விட்டுட்டோம்னா இன்னும் எப்போ இதை பார்ப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் சில பேர் வந்து பார்க்குறேன், ஒரு இன்றைக்கி தான் நான் லைவில் பார்க்குறேன், எவ்வளவோ வந்து எத்தனையோ பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த லைவில் இன்றைக்கி இதை பார்க்குறத, ஆமாம் நான் இப்போ தான் பார்க்குறேன், இல்லை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், இது ஒரு சின்ன பதிவாக எனக்கு போட்டால் ஒரு திருப்தியாக இருக்கும். இல்லை நான் தான் கிறுக்குத்தனமாக இதை போட்டுக்கிட்டு இருக்கேனா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. இதெல்லாம் வந்து இல்லைம்மா அடிக்கடி நாங்களாம் பார்க்குறது தான் அப்படின்னு மாதிரி இருக்கா, எதுக்குமே தெரியல. ஆனால் நாங்கள் காலையிலேருந்து ட்ரை பண்ணதுக்கு கிரகணம் பிடிச்ச விட்டு தான் நிற்க ஆரம்பித்தது. அதுதான் உண்மை. அந்த பாருங்கள், எந்த ஒரு இதுலேயும் ஒன்றுமே கிடையாது. அந்த இந்த ஒரு பகுதி கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி நின்னா கூட பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு தெரியும் உலக்கையினோட அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் வந்து வட்ட வடிவில் இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உருண்டையாக முனி பழுதில் கூர்மையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நிப்பாட்ட வைக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அந்த கூர்மையான பகுதியில் தான் இது நிற்கிது. ஊசி போல் அந்த இடிக்கும்போது ஊசி போல் உள்ள பகுதியில் தான் அது நிற்கிது. இதெல்லாம் ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இது நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையாங்கிறது இன்னும் நான் லைவில் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இல்லை இந்த சேனலுங்கிற போய் தான் எனக்கு கம்மியாக வியூஸ் வருதான்னு தெரியல. இது ஆனால் வேறு சேனலில் நான் இன்னொரு சேனலில் நான் வர்றேன். ஏன்னா இது அவங்க நிறைய பேர் பார்க்கட்டுமேங்கிற ஒரு ஆர்வம் தான். ஏன்னா இது திரும்ப அடுத்த கிரகணத்துக்கு நான் இதே மாதிரி வச்சு பார்ப்பேனாங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ லைவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதை நிறைய பேருக்கு பார்க்க வைங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது சொல்லுங்கள், பார்க்கட்டும். கிரகணத்தப்பம் இப்படி நிற்கிறது ஒரு அதிசயமான ஒன்று.
நிற்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம நிற்க வச்சிட்டோம். அது ஒன்றும் பெரிய விஷயமாலாம் கஷ்டம்லாம் இல்லை. டக்குன்னு ஒரு இரும்பில் காந்தம் பட்ட மாதிரி தான், இல்லை காந்தத்தில் இரும்பு பட்ட மாதிரி, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இது பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து நான் இன்றைக்கி தான் பார்க்குறேங்கிறவங்க ஒரு லைக் பட்டு, நாலாவது லைக் பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பார்க்குறேன், ஆமாம் இது ஒரு நான் இந்த வட்டம் தான் பார்க்குறேங்கிறத சொல்லியிருக்கலாம். சொன்னால் எனக்கு ஒரு திருப்தி. மாமி நான் இதுதான் உங்களை பார்க்கிறேன், ரொம்ப அருமையாக இருக்கிறது. டைம், ஆமாம் டைம் மட்டும் போட்டிருக்கீங்க. ஆமாம் ஆமாம், பார்த்தீங்களா? அந்த ஷார்ட்டில் போய் பார்த்துட்டு வந்தீங்களா? உண்மைதான் உண்மை. அதில் வந்து ஷார்ட்டில் போட்டது அது உடனே நிற்க வச்சதும் நான் போட்டேன். ஆமாம், உரலுக்குள் உலக்கை நிற்கிது பாருங்கள். அதுவும் ஊசி வடிவில் இந்த மாதிரி இதில் நிற்கிறது கூட சரி அது நிற்கும் அப்படி கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது கூர்மையான பகுதியில் நிற்கிது. பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஒரு லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க. இதையும் நிறையா பேரை இப்போ பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்து எத்தனையோ லைவு போட் போட்டிருப்போம். ஆனால் இன்னும் ஒரு கிரகணத்துக்கு நான் இப்படி நிற்க வச்சு வீடியோ போடுவேனாங்கிறது எனக்கு தெரியலை. அது எப்போ போடுவேன் எப்படி போடுவேன்னு எனக்கு தெரியாது, போடுவேனாங்கிறதும் தெரியாது. நான் மனிதனோட வாழ்க்கையை நான் நிர்ணயம் பண்ண முடியாது. ஆனால் இப்போ இந்த நேரம் நடந்துக்கிட்டு இருக்கிறத வந்து நேரடியாக பார்க்க வைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் பக்கத்தில் உள்ள குழந்தைகளே பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நான் அந்த நேரத்தில் நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க. சரி நம்ம அந்த நேரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டமாக எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், அவங்களும் என்னைய எடுக்காத ஒன்றையும் எடுக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லோரும் தூங்கின விட்டு நான் பத்து அஞ்சுக்கு இதை நிப்பாட்ட வச்சுட்டு போனது. இப்போ வந்து உங்களுக்கு லைவில் போட்டு காட்டிகிட்டு இருக்கேன். மாமி டைம் மட்டும் போடுங்க, டைம் டைம் இல்லை அது பேர். ஓ, நான் ஷார்ட்டில் டைம் போட்டிருக்கேன். இதில் நான் டைம் போடலை, இன்னும் போட முடியாது. லைவ் நின்றை விட்டு தான் திரும்ப அந்த டயத்தை போட முடியும். ஆனால் நான் ஷார்ட் வீடியோவில் டைம் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து லைவுங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது எந்த நேரம் நம்ம எடுத்தோங்கிறத காட்டிடும். என்ன மாமி அது அடிக்கிற மாதிரி தெரியுது? என்ன மாமி அது கஞ்சா அடிக்கிற மாதிரி தெரியுதா? என்னது கஞ்சா அடிக்கிற மாதிரி தெரியுது? ஹாய் அக்கா, வணக்கம். வணக்கம் வணக்கங்க. நான் கோவில்பட்டியிலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்.
கஞ்சா அடிக்கிற மாதிரி நிற்க. கஞ்சாலாம் இல்லைங்க, உலக்க தன் துண்டாக நிற்கிதுங்க. கிரகணம் பிடிக்குது. அந்த கிரகணம் பிடிக்கும்போது உலக்கையில் உரல் நிற்கிது. சாரி, மாற்றிட்டேன். உரலுக்குள்ளே உலக்கை நிற்கிது. கிரகணம் பிடிக்கும்போது இந்த மாதிரி நிற்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு. அதையும் நான் இப்போ உங்களுக்கு லைக் லைவில் போடுறேன். கிட்டத்தட்ட இது எத்தனை மணி நேரம் நிற்கி தெரியுமா? நாலு மணி நேரம் நிற்கி நிற்கிது. நாலு மணி நேரத்துக்கு மேலேயும் இது போய்கிட்டு இருக்கு. பத்து மணிக்கு நிற்க வச்சது. இல்லை இல்லை மம்மி, அது கஞ்சா அடிக்கிற பொண்ணு மாதிரி தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பொண்ணா? இந்த பொண்ணு அப்படி தெரியுதா? ஆமாம்மா, கிரகணம் பிடிக்கிறது. நான் அப்போத்தான் வீட்டுக்கு வந்தேன். நம்ம போய் குளிச்சுட்டு வந்தாங்க. அப்போ வெளியே போனால் ஒரு மாதிரி எனக்கு டென்ஷன் தெரியுது. அப்படியா? ஆமாம் மாமி, நீ கிரகணம் பிடிச்சி பிடிக்கிறதா? நான் இப்போத்தான் வீட்டுக்கு வந்தேன். நம்ம போய் குளிச்சுட்டு வந்தாங்க. இப்போ போய் குளிச்சுட்டு வந்தாங்க. அப்போ வெளியே போனால் ஒரு மாதிரி எனக்கு தெரியுது. அப்படிங்களா? நான் ஏன் மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன்னா, எல்லாம் பக்கத்தில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஜன்னலை. நம்மளால் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய உலக்கை தான் இது, உரலும் உலக்கையும். அதனால் நம்மளால் கத்தி பேச முடியாது. அந்த அங்கேயும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நானும் நிலாவை தெரியும் நிலா தெரியும்னு பார்க்குறேன், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது தெரிகிறதா? மேகம் மறைச்சிருக்கு எங்களுக்கு. இனி ஒரு கிரகணத்துக்கு இப்படி வைப்பானாங்கிறது எனக்கு தெரியாது. இந்த லைவில் இப்போ பார்த்துக்கோங்க. சூரிய கிரகணம், சந் சந்திர கிரகணம் இந்த மாதிரி நல்ல உள் உரலில் வந்து உலக்கை நிற்கும்னு சொல்கிறத இப்போது நம்ம கண்கூட பார்த்தாச்சு. அதுவும் ஊசியான பகுதி. எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு லைக். மம்மி, இந்த மாதிரி பழைய வீடு எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு மம்மி தான் இஷ்டம் மாமி. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓ, இது வந்து பழைய வீடு இந்த மாதிரி இடிச்சிட்டிங்கன்னு மனசு கஷ்டமாக இருக்கு. உண்மைக்கே இது இந்த சுவரெலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி சுவர் அகலம். அந்த மாதிரி ஒரு பழங்காலத்து கட்டடம். இந்த இது வந்து எண்பது வருஷ வீடு. இது வந்து ஒரு கோட்ரஸ். இது நம் இங்கே பாருங்கள், இந்த சுவரை பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இது ஒன்றரை அடி சுவர். பழங்காலத்து வீடுக்கு தான். இதுதான் எங்கள் வீடு. ஒன்று போல தான் இருக்கும் எல்லா வீடுமே. மாமி, நான் குளிச்சுட்டு வந்தேன், பாம்பு இருந்தது மாமி. அதை பார்த்ததும் ஒன்று நான் நினச்சிட்டேன். அதுவும் நினச்சி நல்லா எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். சரி, ஓகே, லைவ் முடிச்சுக்கிடுவோம். இல்லை, அடு அடுத்த சேனலுக்கு இதே மாதிரி ஒரு லைவு போட்டுட்டு, அது ஒரு கால் மணி நேரம் லைவ் போட்டுட்டு லைவை கண் முடிச்சுக்கிடுவோம். வேறு இதில் கட்டுறோம். ஒல் உரலுக்குள்ளே உலக்க நிற்கிது. அதுதான் கிரகணத்துக்கும் உரலுக்குள்ளே உலக்க நிற்கிதுன்னு காட்டியாச்சு. நீங்கள் பார்த்துக்கோங்க. Okay, bye, good night. காலை ஆனால் இன்னும் உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன். இந்த கிரகணம் முடிஞ்சதும் அடுத்த செகண்டு இது தன்னாலேயே விழுந்துடும். கிட்டத்தட்ட இது வந்து எத்தனை மணி நேரம், நாலு மணி நேரம் நிற்கிதா? இது இப்படியே நிற்கிது. பத்தஞ்சுக்கு வச்சது இன்னும் அப்படியே நிற்கிது. கிரகணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கீழே விழுந்துடும். இது இதுதான் அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச ஒரு இது ஆச்சரியமான ஒரு விஷயம். சரி, ஓகே, பாய், குட் நைட்.